வணக்கம். நமது மண்ணுக்கு பெருமை சேர்த்த மாமன்னன் ராஜேந்திர சோழனின் பிறந்தநாளை கொண்டாடுவது நமது கடமை. இப்படி கொண்டாடாவிட்டால் எதற்கும் தொடர்பில்லாதவர்களை கொண்டாட வேண்டி நமது தலையில் கட்டப்பட்டு விடும் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த சோழ பேரரசின் மாமன்னன் ராஜேந்திர சோழன் பிறந்த நாளான ஆடி திருவாதிரையான இன்று ராஜேந்திர சோழனின் பிறந்தநாள் விழா மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுற்றுலாத்துறை சார்பில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி உள்ளிட்ட அனைத்து அரசு அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். விழாவில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேசும்போது, நமது மண்ணுக்கு பெருமை சேர்த்த மாமன்னன் ராஜேந்திர சோழனின் பிறந்தநாளை கொண்டாடுவது நமது கடமை. இப்படி கொண்டாடாவிட்டால் எதற்கும் தொடர்பில்லாதவர்களை கொண்டு கொண்டாட வேண்டி நமது தலையில் கட்டப்பட்டு விடும். ராமருக்கு மூவாயிரம் ஆண்டுகள் வரலாறு உண்டு என்கிறார்கள். ஆனால் ராமருக்கு வரலாறே கிடையாது. ராஜேந்திர சோழன் ஆட்சி செய்ததற்கான கோயில்கள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் ஆகியவை ஆதாரமாக கொண்டு அவரது பிறந்தநாளை கொண்டாடுகிறோம். ஆனால் ராமருக்கு எந்தவித வரலாறோ ஆதாரமோ கிடையாது. நமது வருங்கால சந்ததி சந்ததியினரின் ராஜேந்திர சோழனின் வரலாறு, சோழர்களின் கட்டிடக்கலை மற்றும் அவர்களின் ஆட்சி முறை பற்றி தெரிந்து கொள்ளும் வகையில் கொண்டாடப்படுவதாக தெரிவித்தார். விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளின் பரதநாட்டியம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது மற்றும் கிராமிய நடனங்களான மயிலாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. ராஜேந்திர சோழனின் பிறந்தநாளை ஒட்டி அரியலூர் மாவட்டத்தில் பள்ளி, கல்லூரி மற்றும் தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்கும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
நம்முடைய பெற்றோர், குடும்பத்து பெரியவர்களுக்கு வருடந்தோறும் நினைவு நாள் கொண்டாடுவோம். அதுபோல இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்த ஒரு மகத்தான மன்னன் மாமன்னன் ராஜேந்திர சோழனை கொண்டாட வேண்டியது நம்முடைய கடமை. இப்படி நாம் கொண்டாடாவிட்டால் எதற்கும் தொடர்பில்லாதவற்றை கொண்டாட வேண்டியது நம் தலைமையில் தலையில் கட்டப்படும். இங்கே பேசும்போது நம்முடைய அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பா அவர்கள் சொன்னார்கள், ராமருக்கு பிரதமர் கோயில் எடுத்திருக்கிறார், மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாறு என்றார். அது உண்மை அல்ல, வரலாறே கிடையாது. நமக்கு ராஜேந்திர சோழன் வாழ்ந்ததற்கு சோழன் கட்டிய கோயில் இருக்கிறது, வெட்டிய குளம் இருக்கிறது, செப்பேடுகள் இருக்கிறது, சிற்பங்கள் இருக்கிறது. நாம் அதை வைத்து ஆதாரபூர்வமாக இதை கொண்டாடுகின்றோம். ஆனால் ராமன் இருந்ததற்கு வரலாறும் கிடையாது, ஆதாரமும் கிடையாது. அவர்களே அவதாரம் என்பார்கள். ஒரு அவதாரம் என்றால் பிறக்க முடியாது, அது கடவுள் என்று நாம் கொண்டாடுவது. கடவுளாக பிறந்துவிட்டால் அவதாரமாக இருக்க முடியாது. எனவே நம்மை மயக்கி நம்முடைய வரலாற்றை மறைத்து வேறொரு வரலாற்றை உயர்த்தி காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அதையெல்லாம் செய்கிறார்கள். இதைத்தான் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் உணர்ந்த காரணத்தினால் நமக்கான அடையாளம் எது, நமக்கான பண்பாடு என்பது எது என்பதை நிறுவுவதற்கு பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்தார். இதே மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் நம் மீது பல்வேறு பல்நெடுங்காலங்களுக்கு முன்பாக திணித்ததை அது நமக்கானது கிடையாது. அது வாழ்வியல் சிந்தனை கிடையாது. நமக்கு வழிகாட்டுகின்ற நெறிமுறை கிடையாது. நமக்கு வழிகாட்டுகின்ற நெறிமுறை இருப்பது.